1/1/2016 முதல் 31/12/2019 வரை ஓய்வு பெற்ற ஆசிரியர்களுக்கான குறிப்பாக ஓய்வூதிய தொகை அந்த சுற்றுநிரூபத்தின் அடிப்படையிலே வழங்கப்படவில்லை. இதனாலே 8,000 தொடக்கம் 28,000 ரூபாய் வரை இந்த ஓய்வூதிய தொகையிலே குறை காணப்படுகிறது. ஆகவே இந்த சபை ஓய்வூதியம் 3000 கூட்டி கொடுப்பது நல்ல விடயம். ஆனால் சுற்று நிறுவத்தின் அடிப்படையிலே கடந்த ஆட்சி காலத்தில் தடை செய்யப்பட்ட அல்ல பிற்போடப்பட்ட அந்த மேலதிக தொகையையும் வழங்க வேண்டும். நான் கேள்விப்பட்டதன்படி 1,18,000 ஓய்வூதியம் பெறுபவர்கள் இந்த சுற்று நிருபத்தாலே பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் 4,000 பேர் இந்த ஓய்வூதியத்தை பெறாமல் இறந்திருக்கிறார்கள்.
அஸ்வெசும பற்றி என்று ஜனாதிபதி அவர்கள் பேசினார்கள், பலரும் இங்கு பேசினார்கள். அஸ்வெஸ்மையினூடாக மாணவர்களுக்கு, அந்த பாடசாலை மாணவர்களுக்கு கொப்பி புத்தகங்கள் வாங்குவதற்காக 6000 ரூபாய் இலவசமாக வழங்கப்படுகிறது. ஆனால் அரச உத்தியோகத்தர்கள் அவர்களும் மிக கஷ்டமான சூழலில் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். நாடு முழுவதும் இருக்கின்ற அரசு ஊழியர்களுக்கும் அந்த அஸ்வெசும திட்டத்தின் கீழ் 6000 ரூபாயை கடனாக கொடுங்கள். ஆனால் வட்டி இல்லாத கடனாக 6000 ரூபாக அதை கொடுப்பதனூடாக அவர்களுக்கு அது ஒரு பிரயோசனமாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே நான் கேட்டுக்கொள்ள விரும்புகிறேன்.
அல்லாலின் பரீட்சை தொடர்ந்தேர்ச்சியாக நாங்கள் இது சம்பந்தமாக குரல் கொடுத்து வருகிறோம். அந்த அதாவது அல்லாலின் பரீட்சை சில வருடங்களாக நடைபெறாமல் இருக்கிறது. எல்லா மதத்துக்கும் தேவையான ஆசிரியர்கள் நிச்சயமாக நியமிக்கப்பட வேண்டும். அந்தந்த மதங்கள் போதிக்கப்பட வேண்டும். அந்தந்த மதங்கள் எல்லா மதங்களும் நல்லதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறது. எனவே தயவுசெய்து கல்வி அமைச்சர் அவர்கள் நிச்சயமாக அந்த விஷயத்திலே கவனம் செலுத்தி ஒவ்வொரு வருடமும் வெற்றிடமாக இருக்கின்ற மத ஆசிரியர்கள், அது எந்த மதமாக இருந்தாலும் பரவாயில்லை, அவர்களுக்கான பரீட்சைகளை வைத்து அந்த நியமனங்களை வழங்குங்கள்.
ඔබතුමාගේ කාලය අවසానයි.